அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலுக்கு தான், காமெடி பீஸ் வடிவேலுக்கு தான் இந்த பதிவு. அதாவது தமிழ்நாட்டில் மாமனிதர் நடிகர் vijayakanth மற்றும் அரசியல்வாதி எதிர்க்கட்சி தலைவராக இருந்து தமிழ்நாட்டின் மக்களுடைய அன்பு பாசத்துக்கு பேர் போன அந்த மாமனிதரின் இறப்பு செய்தியை கேட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் குக்கிராமங்களில் இருந்து அண்டை நாடுகளில் இருக்கும் தமிழர்கள் வரை கதறிக்கொண்டும் அழுது கொண்டும் தங்களுடைய குமுறல்களை வெளிப்படுத்தி கொண்டு அஞ்சலி செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை, அதாவது தமிழகத்தில் எம்ஜிஆருக்கு பிறகு கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் vijayakanth அவர்களுக்கு கூடிய கூட்டம் தமிழகத்தில் வரலாறு காண முடியாத அளவுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர் தமிழ்நாட்டு மக்களிடையே அன்பு பாசத்துக்காக அவர் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் தமிழக மக்களை அரவணைத்து கொண்டு போன ஒரு மாமனிதர். அப்பேற்பட்ட மாமனிதரின் இழப்பு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. அவர் இறக்கவில்லை, இன்னும் தமிழகத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற நாங்களே அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு மிகவும் துடித்து கொண்டும் வேதனை அடைந்து கொண்டும் அப்படி இருக்கின்றோம். நாங்க எங்கனால முடிஞ்சது நாங்க கடவுள்கிட்ட வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறோம். ஆனா உனக்கு இன்னைக்கு வைகை புயல் என்கிற ஒரு பட்டத்தை வாங்கி இன்னைக்கு காமெடி இதுல வந்து பார்த்த அப்படின்னா உச்சத்துல வந்து உட்கார்ந்துருக்கிற, அதுக்கு யார் காரணம்? நடிகர் vijayakanth தான் காரணம். எப்பவுமே வந்து ஏறி வந்த படியை மட்டும் யாரும் உதச்சு தள்ளிடாதீங்க, சரியா? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழனுக்கு உலக அரங்கில் தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம், தமிழர் என்று சொல்லாலே தலை நிமிர்ந்து அப்படிங்கிற ஒரு தத்துவத்தோட இருக்கிற தமிழ்நாட்டுல இன்னைக்கு உன்னுடைய செயலால வந்து தமிழ்நாடே தலை குனிஞ்சு போய் உட்கார்ந்துருக்குது. அதாவது அவரு வந்து சின்ன கவுண்டர்ல வந்து உனக்கு தயாரிப்பாளர்கிட்ட பேசி ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த வாய்ப்பை நீ சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு உச்சத்துல வந்திருக்கிற. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உனக்கு போடுறதுக்கு துணி கூட கிடையாது. அதே கூட அந்த மனிதர் வந்து தான் எடுத்து கொடுத்தாரு. ஆனா நீ வந்து அவரை திட்டி இருக்கிற, அரசியல் 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் ஏனி இன்னைக்கு நீ உச்சத்துல இருக்கிறேன்னா அதுக்கு யார் காரணம்? நடிகர் vijayakanth தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனுடைய இறப்புக்கு கூட நீ வந்து அஞ்சலி செலுத்தலின்னா நீ எல்லாம் என்னையா மனுஷ ஜென்ம நீயே சொல்லுவாக்கல? நீ எல்லாம் மனித பிறவின்னு சொல்றதுக்கே வந்து அருகதையே கிடையாது உனக்கு, சரியா? ஏன் நான் இதை சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது மதுரைக்காரு இன்னாவே பாத்தீங்க அப்படின்னா பாசத்துக்கு பேர் போனவங்க. அவரும் மதுரைக்காருதாயா. ஆனா நீ வந்து அந்த மாமனிதனுடைய இறப்புக்கு கூட நீ வரலிங்கிறப்ப உன்னை எல்லாம் என்னையா சொல்றது? இதே ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஜீவன் கூட தன்னை வீட்டில் வளர்க்கும் முதலாளிக்கு கூட விசுவாசமா இருக்கும்யா. ஆனா ஆறறிவு படைச்ச ஆறறிவு இருக்கின்ற நீ எல்லாம் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்த்தி விட்ட அந்த மனிதனுக்கு ஒரு அஞ்சலி கூட செலுத்த வரல அப்படிங்கல, நீ எல்லாம் தமிழன்னு சொல்லிட்டு வெளியில வந்துடாத, சரியா? நீ தமிழன்னு சொல்றதுக்கே உனக்கெல்லாம் தகுதி கிடையாது, சரியா? ரெண்டாவது நீ மனுஷ பிறவியும் கிடையாதுயா நீ. அந்த அளவுக்கு இதா இருக்குது. மேலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரே ஒரு விஷயம், உண்மையாலுமே ஒரு நல்ல மாமனிதர் vijayakanth நம்ம இழந்துட்டோம். இன்னைக்கு அவர் மட்டும் இருந்தாருன்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதாவது யானை வந்து உயிரோட இருந்தாலும் 1000 பொற்காசு, இறந்தாலும் 1000 பொற்காசுங்கிற மாதிரி அந்த மாதிரி அவர் இருக்காலையும் சரி இறப்புலையும் சரி இன்னைக்கு அவரை வச்சுதான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அன்னதான பிரபுவேன்னு சொல்லி ஐயப்பனுடைய இதுக்கு பாடுவாங்க, அன்னமிட்ட கையி vijayakanth. அப்படி ஒரு மாமனிதனுக்கு குக்கிராமத்தில் இருக்கிற மக்கள் இருந்து இது எல்லா நாட்டில் இருக்கிற தமிழனுங்க கதறிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, சரியா? இப்ப நான் சொல்றேன், நீ எவ்வளவு பெரிய உச்சத்துல கூட இரியா நீயே, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, சரியா? ஆனால் நடிகர் vijayakanth அவர்களுடைய ஆத்மா உன்னை கண்டிப்பா மன்னிக்காதியா, சரியா? அதே மாதிரி எங்களை போன்ற தமிழச்சிக சகோதர சகோதரிகளும் உன்னை மன்னிக்கவே மாட்டாங்க, சரியா? நீ எல்லாம் தமிழன்னு சொல்லிட்டு தயவு செய்து வெளியில வராத நீ, சரியா? அதாவது இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் யாரும் நிரந்தரம் கிடையாது. எத்தனை நாளைக்குயா நீங்க எல்லாம் காசு பணத்தை வச்சு இது பண்ண போறீங்க சொல்லுங்க பாக்கலாம். முதல்ல எல்லாம் நாச்சு 6 அடி மண் இருந்துச்சு, இப்பெல்லாம் ஒரு சுச்சு போட்டா அப்படின்னா ஒரு சொம்புல வந்துடுறோம்யா. எதுக்குயா உங்களுக்கெல்லாம் இத்தனை தலகணம்? எதுக்குயா உங்களுக்கெல்லாம் ஈகோ? எதுக்குயா உங்களுக்கெல்லாம் வந்து இத்தனை பொறாமத்தனம்? வளர்த்தி விட்ட அந்த ஒரு மாமனிதருக்கு நீ என்னையா நன்றி கடன் செலுத்துன நீ, சரியா? நீ எல்லாம் வந்து தமிழன்னு சொல்றதுக்கே தகுதி இல்லாத ஆளியா, சரியா? நன்றி, வணக்கம்.